தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இளைஞர்கள் தான் எனக்கு மிக அற்புதமான ஒத்துழைப்பை இந்த தீன் பணியாற்றுவதில் ஒத்துழைப்பை நல்கினார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே எங்களுடைய ஆலிம் பெருந்தகைகள் சேவைகள் தொடர்ந்து விரிவாக்கம் செய்யப்படுகிற போது அதற்கு சமுதாயத்தின் முழுகலும் முதுகெலும்புகளாய் சூடேற்றப்பட்ட ரத்தமாய் இருக்கிற இளம் வட்டங்கள் அவர்கள் எங்களுடைய சேவைகளுக்கு ஒத்துழைப்பை நல்க வேண்டும். குறிப்பாய் எங்களது வழங் வலது கரங்களாய் செயல்பட வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறோம். எனவே இருக்கின்ற வந்திருக்கிற இளைஞர்களுக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிற இளைஞர் அணியினருக்கும் அற்புதமான பாராட்டையும் அறிமுகத்தையும் செயல்படுத்துவதற்காக அறிமுகப்படுத்துவதற்காக இளைஞர் அணியிலே இருந்து இளைஞராக இருக்கிற பேரவை உறுப்பினர்கள் இரண்டு ஆலிம் பெருந்தகைகள் அதற்காகவே நியம நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இளைஞர்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட், அவர்களுடைய திறன்களை மேம்படுத்தி சமூகத்தில் நல்ல சாதனையாளர்களாய் அவர்களை உருவாக்குவதற்காக பண்படுத்துகிற பல்வேறு பயிற்சிகளை தொடர்ந்து பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அது பற்றி இளைஞரினுடைய பொறுப்பாளரும் பேரவையினுடைய உறுப்பினருமாகிய குமாரசாமிப்பட்டி பள்ளியினுடைய இமாம் சையது மஸ்தான் பாக்கவி ஹசரத் அவர்கள் அறிமுகம் செய்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையை கொண்டு நமது தமிழ் மாநில இமாம்கள் பேரவை சமூகம் சார்ந்த பல சீரமைப்பு பணிகளை கையில் எடுத்து வெகுவாக நடைமுறைப்படுத்தி கொண்டு இருப்பதை நாம் ஒவ்வொரு வருடமும் இந்த மாநாட்டின் வாயிலாக அறிந்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட சமூக சீரமைப்பு பணிகளில் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இளைஞர்களின் மீது கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டம். ஏனென்றால் இன்றைக்குண்டான கால சூழ்நிலை என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். நிறைய இளைஞர்கள் வழிதவறி செல்வது, போதைக்கு அடிமையாவது, என்ன செய்வது என்று தெரியாமல் ஏதேனும் ஒரு சிக்கலிலே சிக்குண்டு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடுவது என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. எனவே இந்த இமாம்கள் பேரவையினுடைய இளைஞரணி இதனுடைய நோக்கம் என்ன?
நம்முடைய இளைஞர்களை மார்க்க பற்று கொண்டவர்களாக, அதிலும் குறிப்பாக அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய சீரிய கொள்கைகளை பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக, தன்னுடைய குடும்பத்தை நல்ல முறையில் பராமரித்து கொள்ளக்கூடிய நல்லவர்களாக, சமூகத்தினுடைய சேவைகளை சேவைகள் விஷயத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய சமூக சேவகர்களாக, இது போன்ற பல நல்ல பணிகளில் அவர்களை ஈடுபடுத்தி அவர்களுடைய இம்மை மறுமை வாழ்க்கை சீர்பெறச் செய்ய வேண்டும் என்பதே இந்த இமாம்கள் பேரவையினுடைய இளைஞரணியின் நோக்கமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இமாம்கள் பேரவை துவங்கப்பட்ட காலத்திலிருந்தே இந்த இளைஞர் அணி என்பது சிறப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே இன்றைக்கு எத்தனை உறுப்பினர்கள் களமிறங்கி பணியாற்றினார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட சமூக பணியாளர்களாகத்தான் அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சேலம் மாநகரத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் இங்கே வந்து இருக்கிறார்கள். இவர்களுடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். இங்கே ஒத்துழைப்புன்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மஹல்லாவிலேயும் சில இடங்களில் இளைஞரணி இருக்கிறது, சில இடங்களில் தோய்வுற்று இருக்கிறது. அந்த இளைஞரணியை ஊக்கப்படுத்துவது என்பது அந்த மஹல்லாவிலே இருக்கக்கூடிய இமாம்களினுடைய பொறுப்பாகவும், அதே சமயத்திலே அந்த மஹல்லாவை நிர்வகிக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய நிர்வாகிகளுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. எனவே தங்களுடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான அந்த வாழ்வு சீரமைவதற்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது அனைத்துமே நம்முடைய இமாம்கள் பேரவையின் சார்பாக சீரோடும் சிறப்போடும் நடத்தப்படுகிறது. இமாம்கள் பேரவையின் சார்பாக அந்த இளைஞர்களை ஒருங்கிணைப்பதற்காக வேண்டிய இரண்டு இமாம்களை தனிப்பட்ட முறையிலே அதற்கு பொறுப்பாளர்களாக அம நியமித்திருக்கிறார்கள். அதிலே ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஆருயிர் நண்பர் மௌலவி ஃபைசுல்லா புகாரி ஹசரத் அவர்களையும் என்னையும் அதிலே பொறுப்பாளர்களாக சேர்த்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு கட்டத்திலே ஒவ்வொரு மஹல்லாவுக்கும் சென்று அந்த இமாம்களை அணுகி, உங்கள் மஹல்லாவிலே இருக்கக்கூடிய ஒரு இளைஞரையாவது எங்களோடு என்ன செய்து விடுங்கள், பயணிக்க செய்து விடுங்கள் என்பதாக கேட்டிருந்தோம். அதன் அடிப்படையிலே ஒன்றிணைந்தவர்கள் தான் இந்த இளைஞர்கள். இதுபோல ஒவ்வொரு மஹல்லாவிலேயும் ஆர்வமுள்ள இளைஞர்களும் இருக்கிறார்கள், ஆர்வப்படுத்தப்பட வேண்டிய இளைஞர்களும் கண்டிப்பாக இருக்கிறார்கள். அதை அந்த பள்ளியினுடைய இமாம்களும் அந்த பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களும் கண்டறிந்து இன்ஷா அல்லாஹ் இமாம்கள் பேரவையிலே பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய எங்களை அணுகும்போது இது போன்ற சமூகம் சார்ந்த நல்ல பல சீர்திருத்த பணிகளில் அவர்களை ஈடுபடுத்தி நல்லொழுக்க சீலர்களாக உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்களும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த மஜ்லிஸிலே நாங்கள் வேண்டுகோள் விடுத்து கொண்டு, இவ்வளவு இளைஞர்கள் இன்றைக்கு பயணித்தாலும் கூட இதில் வேறுகளாக இருந்த சில இளைஞர்கள் என்பவர்கள் இருக்கிறார்கள். இமாம்கள் பேரவை துவங்கிய காலகட்டங்களிலிருந்து அந்த இமாம்களோடு தோள் கொடுத்து அனைத்து இடங்களிலேயும் பயணித்த ஒரு சில இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை கண்ணியப்படுத்தி ஊக்கப்படுத்தினால் இன்னும் சேலம் மாநகரத்திலே இருக்கக்கூடிய பல இளைஞர்களும் இது போன்ற சமூக சேவைகளில் பணிகளில் ஈடுபட ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் அவர்களை ஊக்குவிப்பதற்காக வேண்டி ஒரு சிறிய அன்பளிப்பு இந்த மாநாட்டிலே வைத்து வழங்கப்படுகிறது. அதில் பல காலங்களாக எங்களோடு பயணிக்கக்கூடிய, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் மிக முக்கியமானவர்கள். அதிலே ஜங்ஷன் பகுதியை சார்ந்த கண்ணியத்திற்குரிய ஜனாப் உஸ்மான் சாஹிப் அவர்களுக்கு பரிசு வழங்கி கண்ணியப்படுத்தப்படுகிறது.
இல்லை ஒரு நிமிஷம், ஒரு எல்லா எல்லாத்தையும் நிற்க
அந்த ஒரு எட்டு நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. இப்போ அவங்களுடைய பெயர்கள் வாசிக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய ஜனாப் உஸ்மான் சாஹிப், ஜனாப் பாபு சாஹிப், ஜனாப் அப்துல் ரஹீம் சாஹிப், ஜனாப் நவீத் சாஹிப், ஜனாப் ஷாகுல் ஹமீத் சாஹிப், ஜனாப் கலந்தர் ரஹ்மான் சாஹிப், ஜனாப் ஜியாவுல் ஹக் சாஹிப், ஜனாப் முகமது அலி சாஹிப். இவர்கள் எல்லோருமே இமாம்கள் பேரவை துவங்கிய காலகட்டத்திலிருந்தே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் எங்களோடு தோள் கொடுத்து நின்ற நன்மக்கள். அல்லாஹு தாலா இவர்களுடைய சேவையை கபூல் செய்வானாக. இவர்களை முன்மாதிரி முன்மாதிரிகளாக கொண்டு சேலம் மாநகரத்திலே இன்னும் பல இளைஞர்கள் துடிப்போடு பேரவையோடு சேர்ந்து சமூக பணிகளில் பயணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் வழங்கி நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மே பொதுமக்கள் அனைவரும் பார்க்கின்ற அளவிற்கு மேடையில் வந்து அணிவகுத்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் மேடைக்கு வந்து அணிந்து இத்தனை இளைஞர்கள் இமாம்களுடன் சேர்ந்து பயணிக்கிறார்கள் என்பதை
யாரெல்லாம் இனி ஆர்வப்படுறீங்களோ அவங்களும்
இதை பார்த்துவிட்டு தங்களுடைய பிள்ளைகளும் இளைஞருடன் சேர்ந்து பயணிப்பதற்கு, பொதுநல சேவைகளை செய்வதற்கு தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற எண்ணம் எல்லோருக்கும் வர வேண்டும் என்பதற்காக இந்த இளைஞர்களை இந்த மேடையில் அறிமுகப்படுத்துகிறோம். இவர்களுக்காக துஆ செய்யுங்கள். மற்றவர்கள் பின்னால் நிற்காமல் இமாம்கள் பின்னால் நின்று சமுதாய சேவை செய்வதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட இளைஞர்கள். அல்லாஹு தாலா இவர்களை கபூல் செய்வானாக. சரி, போடுமா? சரி, பாரக்கல்லாஹ், வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய சேவைகளை இமாமுடன் சேர்ந்து பணியாற்றுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும். எட்டேகாலு.
வெறுமனே இளைஞர் அணியிலே அவர்களுக்கான சேவைகள் என்பது ஏதோ கஞ்சி கொடுக்கிறது டீ கொடுக்கிறது நினைச்சுக்க வேண்டாம். அவர்களுக்கென்று தனியாக மாதந்தோறும் மாதத்திற்கு இரண்டு முறை தனியாக திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், பல்வேறு ஒழுக்கத்திற்கான பயிற்சி வகுப்புகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெறுகிறது. எனவே இங்கே வந்திருக்கிற பெற்றவர்கள், அதுபோல பல பள்ளிகளில் இருந்து வந்திருக்கிற பொறுப்பாளர்கள், முத்தவல்லிமார்கள், அவர்கள் தங்களுடைய மஹல்லாக்களை இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு என்பது ஒவ்வொரு மஹல்லாக்கள்லையும் கட்டாயம் தேவை. சமுதாயத்திற்காக அர்ப்பணிக்கப்பட வேண்டிய அந்த இளைஞர்களாம் அவர்களை உருவாக்குவதற்கான ஒரு முன்னெடுப்பை நீண்ட காலமாக இமாம்கள் பேரவை பேசி வருகிறது. அவர்களை நாம் இப்படிப்பட்ட வடிவமைப்பில் கட்டமைக்க தவறினால் அவர்களுடைய அந்த பார்வை இருக்கிறது, அது ஏதோ you enjoy your life, let me enjoy my life அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்க லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இதற்கெல்லாம் என்ன நோக்கம், லட்சியமற்ற ஒரு வாழ்க்கை வாழ துவங்கி விடுவார்கள். மட்டுமல்லாமல் சமீப காலத்தினுடைய மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய சீரழிவுகளால் இன்றைக்கு சுயநலம், ஆபாசம் மட்டுமல்லாமல் பல்வேறு கலாச்சார சீரழிவுகளுக்கு இளைஞர்கள் உருவா அதற்கு அவர்களை அறியாமலேயே வீழ்ந்து வருகிறார்கள் என்பதை நாம் சொல்லித்தான் உங்களுக்கு புரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவரவர் வாழ்க்கையில நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த இளைஞர்கள் கட்டமைக்கப்படுவதற்காக செய்யப்பட்டு வருகின்ற இமாம்கள் பேரவையின் இளைஞர் அணியினுடைய முயற்சியிலே நீங்கள் எல்லோரும் தயவு கூர்ந்து சிறப்பாக பங்கெடுக்க வேண்டும். வந்திருக்கிற இளைஞர்கள், இளைஞர்கள்னா இந்த தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் டீனேஜ்னு மட்டும் நினைச்சுக்க வேண்டாம். நாற்பது வரைக்கும் எல்லாருமே முப்பது வயசு வர்ற வரைக்கும் எல்லாரும் இளைஞர்கள் தான். அது வரைக்கும் நம்ம ரத்தம் நல்லா தான் இருக்கும். அதுக்கு பிறகுதான் சுகரு, ப்ரெஷரு, அது இது அதெல்லாம் எக்ஸட்ரா அடுத்து உள்ளது. எனவே நீங்கள் சிறப்பான முறையிலே பணியாற்றுவதற்காக நீங்கள் பங்கெடுக்க வேண்டும். எனவே இந்த இளைஞர் அணிகளிலேயே பணிகளிலே இன்ஷா அல்லாஹ் மீண்டும் உங்களுடைய பங்களிப்பை செய்ய விரும்பி இளைஞர் அணியிலே இணைய விரும்புவோர்கள் இன்ஷா அல்லாஹ் விழாவினுடைய நிறைவில் கண்ணியத்திற்குரிய மாநில தலைவர் அவர்களையும் இளைஞர் அணிக்காகவே இரண்டு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை சந்தித்து தங்களுடைய பெயர்கள் போன் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா வாட்ஸ்அப்ல இணைச்சிருவாங்க. அவ்வப்போது பயிற்சி வகுப்புகளுக்கு அழைப்பார்கள். உங்களை சீர்படுத்துவதற்காக முன்னெடுப்புகளை செய்வார்கள். எங்கெல்லாம் சமூக சேவை ஏற்படுகிற இருக்கிறதோ அங்கெல்லாம் உங்களை அந்த பணியிலே ஒத்துழைப்புக்காக உங்களை அழைத்துக் கொள்வார்கள். நீங்க நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இந்த அறிமுகம். அல்லாஹ் இந்த சேவையை கபூல் செய்வானாக. அந்த இளைஞர்கள் சமுதாயத்தின் நல்ல முன்மாதிரிகளாக உருவாகுவதற்கான இந்த முயற்சியை அல்லாஹ் ஏற்று அங்கீகரிப்பானாக.